Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் ஐம்பத்தி நாலு ஏஎம் முப்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பொலிரோ பிக்கப் எஃபி மேல்கட்டு வண்டி, எட்டேகால் அடி தொட்டி வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு owner, D I engine, power steering. வண்டிக்கு எஃப்சி உங்களுக்கு பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. சரி, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து வண்டியை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. ஏன்னா ஒரு வருஷம் ரெக்கார்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவாகவே இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம், பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் நேர சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். வேறு ஏதாவது Tata Ace pickup உங்கள் வண்டி விளம்பரம், சேல்ஸ் எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பொலிரோ பிக்கப் வண்டியோட ரேட்டு ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது டேரெக்டாக பார்ட்டியே சொல்கிற ரேட்டு தான், நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா ரேட்டெல்லாம் சொல்கிறதில்ல. உங்களுக்கு ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து கூட நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு பைனான்ஸ் வசதியுமே ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வண்டியை நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம வீடியோ போட்டாலுமே நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்க்கணும். எங்கே வண்டி எடுத்தாலும் சரி எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. இன்சைடெல்லாம் பாருங்கள், இன்சைடும் நல்லா தான் இருக்குது, கிளியராக தான் இருக்குது. டிஏ இன்ஜின் அப்படிங்கிறதுனால கிலோமீட்ரு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மூணு ஓனர் ஆயிடுச்சு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனரு, எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. சிசி எடுத்து சரண்டர் பண்ணி எல்லாமே கிளியராக ரெக்கார்டு கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கேட்டு வாங்கிக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு ஆறு லட்சத்தி பத்தாயிரம், பைனான்ஸ் வசதி அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Bolero pickup F B power steering எட்டேகால் அடி தொட்டி டிஏ இன்ஜினில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.